ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு பார்சல் வந்தது. அதை வந்து நம்ம இப்போ தான் பிரித்து பார்க்க போகிறோம். அது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து தான் ஒரு அம்மா வந்து எனக்கு ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க. அவங்க வந்து கூடை வந்து எப்படி பின்னிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து இப்போ அந்த பார்சலை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. இவங்க வந்து எனக்கு வந்து நம்ம வந்து சேனலை பார்த்துட்டு அதிலேருந்து தான் எனக்கு கால் பண்ணி எனக்கு ஆர்டர் கேட்டாங்க. இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்து இப்போ நம்ம வந்து ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. இவங்க வந்து பொறுமையாக கொஞ்சம் டைம் எடுத்து நான் பின்னி அனுப்புகிறேம்மா அப்படின்னாங்க. நானும் ஓகேம்மா, உங்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கு தகுந்த மாதிரி அனுப்புங்க, எனக்கு ஒன்றும் அர்ஜென்ட்லாம் எதுவும் கிடையாது, உங்களுடைய விருப்பம் தான் என்னோடய விருப்பமும், நீங்கள் பொறுமையாக வந்து எனக்கு பின்னி அனுப்புங்க, எனக்காகலாம் நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி அன்றைக்கி ஆர்டர் கொடுக்கும் போதே சொல்லிட்டேன். அதனால அவங்க வந்து பொறுமையாக வந்து ஒவ்வொரு கூடையாக பார்த்து பார்த்து போட்டு நமக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து நான் அட்வான்ஸ்லாம் எதுவுமே கொடுக்கல. கால் பண்ணி ஆர்டர் கேட்டாங்க, நானும் ஆர்டர் கொடுத்தேன். அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பின்னி நமக்கு இப்போ தான் அனுப்பியிருக்காங்க. இப்போ வந்து கொரியர் வந்து இது எனக்கு 2 நாள் ஆகிடுச்சி, என்னால் ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு வந்து இப்போ தீபாவளின்றதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக இருந்தனால நம்ம வந்து ஒரு நாளைக்கு 2 பார்சல் வர்றதுனால ஒவ்வொன்றா தான் பிரித்து நம்ம காமிக்க முடியுது. அதனால் இது வந்து இப்போ தாங்க நான் பிரித்தேன். தீபாவளி அதுமா வந்து இந்த அம்மாவுடைய கூடையாக தான் நம்ம வந்து இப்போ எல்லோரும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து என் மேலே ரொம்பவே நம்பிக்கை வச்சுருக்காங்க. என்னை வந்து யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எங்கள் கோயம்புத்தூர்லேருந்து அவங்க எனக்கு வந்து பின்னி அனுப்பியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட கால் பண்ணி பேசும்போது அதோட நம்பிக்கை பேரில் தான் அவங்க இப்போ எல்லாமே எனக்கு செஞ்சுருக்காங்க. நான் அவங்கள நம்புகிறேன், அவங்க என்ன நம்புகிறாங்க. இப்போ கூடையை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டோம். இப்போ கூடையை வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இது வரைக்கும் நான் பிரித்த பார்சல்லாம் பார்த்தீங்கன்னா கூடெல்லாம் வந்து ஒயர்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்போதும் நாங்கள் பின்னுற மாதிரி அந்த மாதிரி ஒயர் தான் நான் இது வரைக்கும் நான் பார்த்தேன். ஆனால் இந்த ஒயர் கூட பார்த்தீங்கன்னா, இந்த ஒயர் இவங்க பின்னிருக்க இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவங்க பின்னின மாடலும் பார்த்தீங்கன்னா கைப்பிடிலாம் வந்து அது ஒரு மாடலாக போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மாடல் வந்து இது வரைக்கும் யாரும் எனக்கு போட்டதில்லை. ஆனால் சென்னையில் ஒருத்தவங்க பின்னி அனுப்பும்போது இந்த மாதிரி மாடலில் தான் கைப்பிடி போட்டிருந்தாங்க. இது என்ன மாடல் எனக்கு தெரியல. இப்போ வந்து சாதாரண மாடலில் தான் வந்து எல்லோரும் எனக்கு பின்னி அனுப்பியிருந்தாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த முறுக்கு கைப்பிடி அந்த மாடலை பின்னியிருந்தாங்க. இவங்க வந்து எல்லா கூடையுமே கலந்து தான் இவங்க வந்து போட்டு அனுப்பியிருக்காங்க. அதாவது சைஸ் வாரியாக போட்டு அனுப்பியிருக்காங்க. பெரிய சைஸு, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸு, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸுன்னு சொல்லி கடைசியாக குட்டி கூடை வரைக்கும் ஒரு சைஸில் கூடையெல்லாம் பின்னி நமக்கு பொறுமையாக வந்து அனுப்பியிருக்காங்க. ஒரு 8 கூடை கிட்ட ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்க.
இப்போ என்ன இவங்க சொல்ல வராங்கன்னா, எனக்கு வந்து எல்லா விதமான கூடையும் நான் பின்னுவேன், எல்லா மாடலும் பின்னுவேன், எல்லா சைஸ்லேயும் பின்னுவேன், எல்லா திறமையும் எனக்கு இருக்குன்ற மாதிரி இவங்க வந்து இந்த ஒரு வாய்ப்பிலே இவங்களுடைய திறமையை எல்லாத்தையுமே வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கூடையை பார்க்கும்போது டிசைன் பார்த்தாலும் சரி, நீங்கள் வந்து கலர் காம்பினேஷனை பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து கரெக்டாக வந்து போட்டிருக்காங்க. சிவன் கண் மாடலில் 2-3 கூடை போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த டார்க் க்ரீன் இருக்குது பாருங்கள், அந்த டார்க் க்ரீன் கூட வந்து எல்லோ கலரில் கலந்து போட்டிருக்காங்க. ஆனால் அது ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் வருது. அது எப்படி எனக்கு சொல்லணும்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கிளி பச்சை கலர் கூட பார்த்திங்கன்னா இது ஒரு டிசைனாக போட்டிருக்காங்க. இது வந்து கிராஸ் நட் போல் அதை போட்டிருக்காங்க. டிசைனும் நல்லா இருக்குது, கூடையும் பார்க்க நல்லா இருக்குது, கலர் காம்பினேஷனும் நல்லா இருக்குது. குட்டி, அதாவது குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா விதமான கூடையும் நமக்கு போட்டு அனுப்பியிருக்காங்க. எல்லா திறமையும் எனக்கு இருக்குது, எல்லா கூடையும் நான் பின்னுவேம்மான்னு சொல்லி இவங்க அந்த ஒரு வீடியோவிலே வந்து எல்லா சான்ஸையும் அவங்க வந்து கேட்குற மாதிரி எனக்கு தெரியுது. இதில் வந்து எனக்கு வந்து குறைன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் வேறு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குமிழ கூடைக்கு அடியில் வைக்கிற குமிழ் முதற்கொண்டு எனக்கு தனியாக வந்து அவங்களே காசு போட்டு வாங்கி எனக்கு அனுப்பியிருக்காங்க. யாரும் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து குமிழெலாம் வாங்கிலாம் அனுப்பினது கிடையாது. ஏன்னா நான் வந்து எங்கள் ஊர்லேயே போயிட்டு மொத்தமாக வாங்கிப்பேன், கூடைக்கு வச்சு நான் சேல்ஸ் பண்ணிப்பேன். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறவங்களும் குமிழ் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆர்டரே கொடுக்குறாங்க. இவங்க வந்து நமக்கு வாங்கி அனுப்பிட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா, இந்த அளவுக்கு நம்மளை புரிஞ்சிக்கிட்டு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான் இவங்க எல்லாமே பண்ணியிருக்காங்க. நான் வந்து சொல்லி தான் அந்த கூடையை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு கிடையாது. நல்லா பின்ன தெரிஞ்ச யாராக இருந்தாலும் இப்போ கூடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், கூடை எப்படி பின்னிருக்காங்க, இந்த மாடெல்லாம் எப்படி பின்னிருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து எனக்கு வந்து கூடை அனுப்பும் போதே எனக்கு வந்து கூடைக்கு ரேட்டு போட்டு அனுப்புங்க, ஒவ்வொரு கூடையும் என்னென்ன ரேட்டுன்னு சொல்லி எனக்கு அனுப்புங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரே சைஸாக இல்லாமல் ஒவ்வொன்றும் ஒரு சைஸாக பின்னிருக்கீங்க, அதனால் எனக்கே ரேட்டு போடுறது தெரியல, கொஞ்சம் லேட் ஆகுது, எந்த கூடைக்கு என்ன ரேட்டு போடணுன்றது எனக்கு தெரியல. அதனால் நீங்களே வந்து ஒவ்வொரு கூடைக்கும் எனக்கு ரேட்டு சொல்லி எனக்கு ஃபஸ்ட்டு அனுப்புங்க, அனுப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கொரியர் பண்ணுங்க நான் சொன்னேன். ஆனால் அவங்க என் பேரில் உள்ள ஒரு நம்பிக்கையில், இல்லைம்மா நீங்களே என்ன ரேட்டு போட்டு என்ன கொடுக்குறீங்களோ உங்களுக்கு தெரியாதது கிடையாது, நீங்கள் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இத்தனை கூடை கிட்ட விற்றுருக்கீங்க, உங்களுக்கு இல்லாத அனுபவம் கிடையாது, ஒவ்வொரு கூடைக்கு வந்து என்ன கொடுக்கலான்றது உங்களுக்கே தெரியும், அதனால் நீங்களே வந்து எனக்கு வந்து எந்த அமௌண்ட்டு போட்டு கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான், அதனால் வந்து நான் எல்லாத்தையும் அனுப்பி விட்றேன், நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களாக ஒரு ரேட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இந்த மாதிரி ஒருத்தவங்க கிடைக்கிறது தான் நம்மளுக்கு பெரிய விஷயம். அப்படி ஒருத்தவங்க கிடைக்கும் போது அதை வந்து நம்ம வந்து தக்க வச்சுக்கணும். அப்படி தான் நான் நினைப்பேன். அதனால் வந்து இவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த ஆர்டர் வந்து நான் கொடுக்க ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா இவங்களோட பொறுமையும் இவங்களோட நிதானமும் இவங்களோட அனுபவமும் இவங்களோட வயசும் எல்லாமே என்னை வந்து ரொம்ப டச் பண்ணிடுச்சு. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து ஒத்துமையாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாது. இவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை வந்து கடைசி வரைக்கும் நம்ம பண்ணணும். அப்படி தாங்க நான் உண்மையிலே மனசளவில் நினைக்கிறேன். இதை வந்து வீடியோ பார்க்குறோம் நீங்கள் உண்மையிலே புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பீங்க. இன்றைக்கி தீபாவளி, இந்த தீபாவளி இல்லாமல் அடுத்த தீபாவளி வரைக்கும் எல்லோரும் வந்து என் கூட வந்து இது வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பின்னி கொடுத்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒற்றுமையாக வந்து இருக்கிறீங்களா நான் பார்க்குறேன். இதில் யார் யாரெல்லாம் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கிறீங்க. இது வந்து கட்டாயன்ற பேர்லலாம் நான் சொல்லலைங்க, எல்லாமே ஒரு அன்பு தான். இப்போ வந்து நம்மக்கிட்ட பழகிட்டாங்க, நமக்காக இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் எப்படி உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பை பண்ணுறேனோ அதே மாதிரி தான் நீங்கள் எனக்கு பின்னி கொடுத்து ஹெல்ப் பண்ணுறீங்க. அப்போ என்னுடைய முன்னேற்றத்துக்கும் நீங்கள் காரணம், உங்களுடைய உழைப்புக்கும் எல்லாத்துக்குமே நானும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லோரும் ஒத்துமையாக நம்ம இருக்கிறோம். ஒரு சில பேர் தான் வந்த வழி தெரியாமல் பாதியிலே சரியாக புரிஞ்சிக்காமல் எல்லாரையும் ஒரே மாதிரி நினச்சிட்டு டக்குன்னு கிளம்பிடுறாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம இன்னும் ஒரு 10 ரூபாய் சேர்த்து கொடுக்கணும் தான் நம்ம மனசு நினைக்கிறதே தவிர, இவங்கள்ட்ட நம்ம பேரம் பேசவோ இல்லை அமௌண்ட்டை குறைக்கவோ இது வந்து சரியில்லை அது சரியில்லை அப்படி சொல்கிறதுக்கோ நம்ம வந்து மனசளவில் கூட நமக்கு தோணாதுங்க. அவங்கக்கிட்டே ஒரு குறை இருந்தால் கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. கூடைகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த கிளிப்பச்சையும் ப்ரௌனும் கலந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த கூடை நல்லாயிருக்கு. கைப்பிடி நல்லா மொத்தமாக இது ஒரு மாடல் கைப்பிடியாக போட்டிருக்காங்க. இந்த ரோஸ் கலரில் இருக்கிற கூடையும் நல்லாயிருக்கு. எல்லா கூடையுமே நல்லாயிருக்கு. இது எல்லாமே 2 ரோல் கூடை அளவு தான் இருக்குது. ஆனால் வந்து ஒரு சில கூடைகளில் ஒரு ரோல் கூடையும் இருக்குது, முக்கால் ரோல்லையும் இருக்குது. இதை வந்து நம்ம வெயிட் போட்டு பார்த்தோன்னா நமக்கு வந்து இது எத்தனை கிராம் இருக்குன்றது முதற்கொண்டு நம்ம கரெக்டாக தெரியும். ஆனால் நம்ம அந்த அளவுக்குலாம் வந்து நுண்ணியமாக வந்து துல்லியமாக வந்து எடை போட்டு தான் நம்ம இவங்களுக்கு வந்து கூலி கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் எப்பயுமே நினைக்க மாட்டேன். எந்த ஒரு குறை நிறை இருந்தாலும் சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சரி இது பரவாயில்ல நல்லா இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு நம்ம அடுத்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்து மேலும் மேலும் அவங்கள எப்படி கொண்டு வர்றது, அவங்கள எப்படி வந்து இந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் வைக்கிறது, அவங்க திறமையை வெளிப்படுத்துறது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். எல்லோரும் தீபாவளியை நல்ல முறையில் கொண்டாடுங்க, சந்தோஷமாக இருங்க. குழந்தைங்களெல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு வெடிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வெடிக்க சொல்லுங்கள். எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும் இந்த தீபாவளி நாளில் அப்படின்னு தான் என் மனசு சொல்லுதா. ஆனால் இந்த வருஷம் விட்டுருங்க, அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நான் செய்வேன். ஆனால் சொல்ல மாட்டேன், சொல்லாமல் சர்ப்ரைஸாக நிறைய செய்வேன். எல்லோரும் கடைசி வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
2 நாளாக கூடைகள் எல்லாமே நான் அப்படியே தான் இருக்குது. என்கிட்ட வந்த கூடைகள் எல்லாமே பார்சல் பிரித்து நம்ம பார்த்துட்டு வீடியோ போட்டுட்டு கூடைகள்லாம் வந்து சேல்ஸுக்கு கொடுத்து அனுப்பாமல் அப்படியே தான் இருக்குது. ஏன்னா 2-3 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது எங்கள் ஊரில். அதனால் வந்து இப்போ ரோட்டோர கடைகளில் தான் அதிகமாக நான் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ மழை பெய்யறதுனால கூடையை கொண்டு போய் வைக்க முடியாது. கூடை வந்து மழையில் நனைஞ்சதுன்னா சாயம் போகும், வெளுக்கும், சீக்கிரம் வீணாக போன மாதிரி ஆகிடும். நம்ம வச்சு வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. வெய்ய நாளாக இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் வெய்ய நாளில் கூட நம்ம வெயிலில் வச்சு அதிகமாக வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. ஓரளவுக்கு நல்ல இடமா இருந்து வச்சு விற்றா நல்லா விற்கலாம். இதனால தான் இப்போ எனக்கு 3 பார்சல் கிட்ட வந்து கூடைகள்லாம் நிறைய இப்போ வந்து சேர்ந்துருச்சு. எதுவுமே வந்து சேல்ஸ் பண்ண முடியல. இன்னும் ஒரு கூடை கூட நான் சேல்ஸ் பண்ணலை. தீபாவளி கழித்து அதுக்கப்புறமா தான் வந்து நான் ஒவ்வொன்றா சேல்ஸ் பண்ணி அது இருக்கணும். இப்போ நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களுக்கும் இந்த வருஷம் என்னால் எதுவும் செய்ய முடியாது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் எல்லாம் செய்யலாம். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்பி கடவுளை வேண்டிப்போம். எல்லோரும் நல்லா தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.